இந்த வின்டர் சீசன் வந்தாலும் போதும், சளியும் இருமலும் கூடவே வந்துடும். த்ரோட் இன்ஃபெக்ஷனால ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட்டான ரெமடி சுக்குமல்லி டீயாக இருக்கும். கூடவே ஹெல்தி அண்ட் வார்மான இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுக்குமல்லி டீ செய்யறதுக்கு கடாயில் ஒரு கப் மல்லி, அரை கப் இடித்த சுக்கு, கால் ஸ்பூன் மிளகு, எட்டுலேருந்து ஒரு பத்து ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். சாஸ் பேனில் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அரைச்சி வச்சிருக்க சுக்குமல்லி பவுடர் போட்டு நல்லா கொதிச்சு வந்தோன்னே ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து ஃபில்டர் பண்ணி எடுத்தால் சுக்குமல்லி டீ ரெடி. புட்டு சேருக்கு ஒரு கப் மாப்பிள சம்பா அரிசி மாவு, உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா கலந்து உதுத்துட்டு இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். புட்டு மேக்கரில் தேங்காய் கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தி மூடி போட்டு ஸ்டீமரில் தண்ணி சேர்த்து வேக விட்டு எடுத்தீங்கன்னா மாப்பிள சம்பா புட்டு ரெடி. அதுக்கு காம்பினேஷனாக வேக வச்ச பச்சை பயிறு, வேக வச்ச முட்டை, வாழைப்பழம் கூடவே இந்த சுக்குமல்லி டீயும் குடித்தா வின்டருக்கு ஒரு ஃபுல்ஃபில்லிங்கான ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்தி ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.